நம்ம வந்து சிறிய வீடுகளில் தான் வசிக்கணும். நம்ம வந்து பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டுறோம்ல, கட்டணும்னு ஆசைப்படுறோம். அப்புறம் நிறைய பேரால் பணம் இருக்கிறவங்க கட்டுறாங்க. அது மாதிரி கட்டினாக்கா சோம்பேறித்தனம் வரும். அதாவது உடல் உழைப்பு மேலே நமக்கு ஆர்வமே வராது. பெரிய பெரிய வீடுகளை கட்டும்போது என்ன ஆகும்னா அது ஒரு ஆடம்பரம் போகும். அப்புறம் வந்து அந்த வீட்டில் 4 பேர் வேலை செய்வாங்க. அப்புறம் நீங்கள் வந்து எந்த வேலையுமே உங்கள் வீட்டில் நீங்கள் செய்ய மாட்டீங்க. உங்கள் எல்லா வேலையும் அந்த வேலைக்காரங்க செய்வாங்க. இதுதானே உங்களுடைய ஆடம்பரமாக வாழ்கிறவங்களோட திட்டம் இதுதானே. அப்போ உடல் உழைப்பு மேலேயே உங்களுக்கு ஒரு ஆர்வமே வராது. உடல் உழைப்பை நீங்கள் வந்து தாழ்வாக நினைப்பீங்க. அதனால தான் வந்து வேலைக்கு ஆள் போட்டு அவங்கள வச்சு உங்கள் வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய அத்தனை வேலைகளையும், துணி துவைக்கிறது, சமைக்கிறது, எல்லா வேலையும் அவங்க பார்த்து அந்த வேலைக்காரங்க பார்ப்பாங்க. அதுக்கு தான் பெரிய வீடு ஏன் கட்டுறாங்கன்னா, அப்புறம் அந்த வீட்டை பராமரிக்கணும், அதுக்கு 4 பேர் வேணும். அந்த மாதிரி 4 பேர் 4 வேலைக்காரங்களை நம்பி தான் பெரிய வீடு கட்டுறாங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் பெரிய வீடு கட்டினீங்கன்னா சோம்பேறித்தனம் தான் வரும். உடல் உழைப்பு மேலே உங்களுக்கு ஆர்வமே வராது. ஒரு கட்டுப்பாடு, ஒரு உணவு கட்டுப்பாடு எதுவுமே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிடுவாங்க. உடல் பருமன் அதிகரிச்சிரும். பெரிய வீடு கட்டினாங்கன்னா உடல் பருமன் அதிகரிக்கும். ஏன்னா உடல் உழைப்பு மேலே அவங்களுக்கு ஆர்வம் இருக்காது. உடல் உழைப்பை தாழ்வாக நினைப்பாங்க. பெரிய வீடு கட்டும்போது கண்டிப்பாக அதில் ஒரு 4 வேலைக்காரங்களை போட்டு தான் ஆகணும். அது பெரிய பங்களா மாதிரி கட்டுறாங்களா, கண்டிப்பாக 4 வேலைக்காரங்களை போட்டாங்கன்னா அவங்க எல்லா வேலையுமே பார்த்துருவாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு வேறு எந்த வேலையுமே இருக்காது. அப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு உடல் உழைப்பு மேலேயே ஒரு ஆர்வமே இருக்காது. அவங்க செய்யணும்னு நினச்சாலும் அந்த வேலைக்காரங்க எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. அப்போ அவங்க செய்கிறதுக்கு அந்த வீட்டோட ஓனருக்கு வந்து அந்த உடல் உழைப்பை வச்சுக்கிட்டு அங்கே அந்த வேலையை எதுவுமே செய்கிறதுக்கு அங்கே எதுவுமே இல்லை அந்த வீட்டில். அதனால் சோம்பேறி ஆகிடுவாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு வேலை வேலைக்கு அந்த வேலைக்காரங்க எல்லாம் சமைச்சு சமைச்சு கொடுத்துருவாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு இவங்க குண்டாயிடுவாங்க. உடல் உழைப்பும் அங்கே கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஆடம்பரமாக நீங்கள் பெரிய வீடு கட்டினீங்கன்னா சோம்பேறி ஆகிடுவீங்க. உடல் பருமனாகும், உடம்புல நோய் வந்துடும். உடல் உழைப்பு மேலே உங்களுக்கு ஒரு ஆர்வமே இருக்காது. உடல் உழைப்பை தாழ்வாக நினைப்பீங்க. நடந்து போகிறத கூட தாழ்வாக. பெரிய வீடு கட்டுறது, கார் வாங்குறது, ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுறது, இவங்கெல்லாம் வந்து நடந்து போகிறதுக்கே கூச்சப்படுவாங்க. எங்கே போனாலும் காரில் போகணும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. இப்போது ஜப்பான்காரங்களை எடுத்து பாருங்கள். ஜப்பான்காரங்க ரொம்ப உடல் உழைப்பில் ரொம்ப ஆர்வமானவங்க. அதாவது பொதுவாகவே உழைப்பில் அவங்க ரொம்ப தீவிரமானவங்க. அப்போ அவங்க வசிக்கிற வீடெல்லாம் பார்த்தீங்களா, சின்ன வீடுகளாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. சிறிய வீடுகளை, அதாவது ரொம்ப சிறிய வீடாக இருக்கும், அதுக்குள்ளே என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். அப்போது அவங்களுக்கு இயல்பாகவே உழைப்பில் ஆர்வம் உடைய அவங்களுடைய வாழ்க்கை முறை பாருங்கள். அவங்களால நினச்சா பெரிய வீடு கட்ட முடியும். அங்கே ஒன்றும் இடம் இல்லாமல் இல்லை. ஜப்பானில் ஒன்றும் இடம் இல்லாமலாம் இல்லை, இடம் தாராளமாக கிடக்குது. இருந்தாலும் அவங்க ஏன் சின்ன வீட்டில் ஏன் வசிக்கிறாங்க? ஒரு சிறிய வீட்டுக்குள்ளே எல்லா வசதிகளையுமே ஒரு சிறிய அறைக்குள்ளே எல்லா வசதியும் ஏற்படுத்துகிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஒரு படுக்கை அறை, எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஏன் அவங்க அப்படி யோசிக்கிறாங்க? ஏன் அந்த நாட்டில் நிலமே கிடையாதா அப்படின்ட்டு நமக்கு கேட்க தோணும். ஏன் அவங்க நிறைய நிலம் இருக்க, பெரிய வீடு கட்டலாமே, நல்லா உழைக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, உழைப்புக்கு பேர் போனவங்க இந்த ஜப்பான்காரங்க. அப்போ நிறைய சம்பாதிச்சு நிறைய பெரிய வீடு கட்டலாமே. அப்போ பெரிய வீடு கட்டினா சோம்பேறி ஆகிடுவாங்க. அதனால தான் அவங்க சின்ன வீடு கட்டுறாங்க. சிறியதாக தங்கள் வீடுகளை கட்டி கொள்கிறார்கள். ரொம்ப சிக்கனமாக வீட்டை கட்டிடுவாங்க. அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, உழைப்பு இருக்குது. அப்போ அவங்க நினச்சா பெரிய வீடு கட்டலாம், பெரிய வீடு கட்டலாம் அப்படி. இன்னொன்று, இப்போ அந்த நாட்டில் ரெண்டில் எல்லாருமே உழைப்புக்கு பேர் போனவங்க, யாரும் வீட்டு வேலைக்கு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டு வேலைக்கு போய் தான் அவங்க பணம் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அங்கெல்லாம் வேலைக்கு ஆளே கிடைக்கல. இங்கே வந்து நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க, வேலை கிடைக்கல. அவங்களுக்கெல்லாம் வேலைக்கு ஆளே கிடைக்கல. அப்படி இருக்கும்போது அங்கே உள்ளவங்களாம் ஒரு வீட்டில் போய் வேலை பார்த்து தான் 10 பாத்திரம் தேய்ச்சி தான் பிழைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அங்கே வேலைக்கு ஆளே கிடைக்கல. ஒரு வேலை கிட்டத்தட்ட ஒரு வேலையோட ஆரம்ப சம்பளமே, எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதோட சம்பளமே கிட்டத்தட்ட 70,000, 80,000, 1 லட்சத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும், ஒரு மாட்டுப் பண்ணையில் போய் வேலை பார்த்தாலும் 1 லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு சுறுசுறுப்புக்கும் உழைப்புக்கும் பேர் போன அந்த ஜப்பானியர்கள் அவங்களாம் வீட்டு வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட மாட்டாங்க. வீட்டு வேலைக்கு தான் போய் சம்பாதிக்கணுங்கிற அப்படிங்கிற நிலமெல்லாம். அதனால வீட்டு வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. அதனால பெரிய வீடை கட்டக்கூடாது அப்படின்ட்டு, பெரிய வீடு கட்டினா அந்த வீட்டை பராமரிக்க முடியாது, அதனால் வீட்டு வேலைக்கு யாருமே வரமாட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டை சின்னதாக கட்டிடுவோம். நம்மக்கிட்ட எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் நம்ம வீட்டை சின்னதாக கட்டிடுவோம். நம்மளை அந்த வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்களே அந்த வீட்டை சுத்தம் பண்ணிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டை சின்னதாக கட்டு. பெரிய வீடாக கட்டினா வீட்டு வேலைக்கு ஆள் போட்டால் தான் அந்த வீட்டை பராமரிக்க முடியும், சுத்தமாக வச்சுக்க முடியும். அப்போ ஆள் கிடைக்க மாட்டாங்க. இந்த இந்தியாவில் வந்து வீட்டு வேலைக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க. இங்கே வேலைக்கு ஆள் இங்கே வேலையே கிடையாது. இங்கே மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் வேலை கிடையாது. அதனால தான் வீட்டு வேலைக்கெல்லாம் ஏன் மக்கள் இந்தியாவில் போகிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் வேலை இல்லை. அதனால தான் எந்த வேலைனாலும் போயிடுறாங்க. செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுமா போயிடுறாங்க. ஏன் போகிறாங்க? அது அந்த வேலையே இங்கே அது அந்த வேலை கிடைக்கிறதுக்கே அந்த வேலைக்கே நிறைய பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டு வேலையா உடனே போயிடுறாங்க. எந்த வீட்டில் வேலைக்கு கூட மாட்டாங்கன்னு காற்று கிடக்குறாங்க. அந்த அளவுக்கு இங்கே வேலை இல்லை, ஆனால் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு ஜப்பான் முன்னேறிய நாட்டிலலாம் போனீங்கன்னா ஆள் கிடைக்காது. அதனால தான் அவங்க மெஷின்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. ரோபோட்டுகளையும் இயந்திரங்களையும் கண்டுபிடிச்சி, தானியங்கி இயந்திரங்களை கண்டுபிடிச்சி அவங்க வேலைகளை செய்கிறதுக்கு அவங்க ஆர்வமாக இருக்கிறதுக்கு காரணமே அங்கே வேலைக்கு ஆள் கிடையாது.
அந்த மாதிரி அப்போ அவங்க ஏன் சின்ன வீடு, சிறியதாக வீடு கட்டுறாங்க அப்படின்னா, பெரியதாக நீங்கள் வீட்டை கட்டினீங்கன்னா சோம்பேறி ஆயிடுவீங்க, உடல் பருமனாகும், உடல் உழைப்பில் ஈடுபடுற ஆர்வம் குறைஞ்சி போயிடும், நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க, உடம்புல நோய் வந்துடும். அதனால தான் ஜப்பானியர்கள் பார்த்தீங்கன்னா சிறியதாக வீடு கட்டுறாங்க. சிறியதாக வீடு கட்டும்போது ஏன்னா அங்கே வேலைக்கு ஆளும் கிடைக்க மாட்டாங்க. அப்போ நம்ம தான் பார்த்துக்கணும் நம்ம வீட்டை. அப்போ பெருசாக கட்டிக்கிட்டு அதை சுத்தமாக வச்சுக்க முடியாமல் அவஸ்தைப்படுறதோட சின்னதாக கட்டிப்போம். சின்னதாக கட்டும்போது நம்மளே நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அதனால் அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டை சின்னதாக மாற்று. அதில் நிறைய தொழில்நுட்பம், அங்கே டேபிள், அங்கே கபோர்டு, இங்கே கபோர்டு, அங்கே பீரோ, இந்த மாதிரி அது அப்படின்னு ரொம்ப அவங்களுடைய அறிவு கூர்மையை யூஸ் பண்ணி ஒரு சின்ன இடத்துக்குள்ளே எல்லா வசதியும் ஏற்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஜப்பானில் எங்கேயாவது தொப்பை, உடல் பருமனான ஆட்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. பெரும்பாலும் அவங்க 102 வயசு வரைக்கும் உயிர் வாழ்கிறாங்க. 100 வயசுக்கு மேலே உயிர் வாழ்கிறவங்க உலகத்தில் ஜப்பான் நாட்டுக்காரங்க தான். எங்கேயாவது நம்மளை மாதிரி தொப்பை, நடக்க முடியாமல் குண்டாக இருக்கிறவங்கள நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஜப்பானில் அதிகமாக பார்க்க முடியாது. ரொம்ப குறைவாக அரிதாகத்தான் நீங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு. அப்போ அவங்களுக்கு காரணம் என்னென்னா உடல் உழைப்பு தான். அவங்க அதை பெருசாக நினைக்கிறாங்க. உடல் உழைப்பை ரொம்ப பெருசாக நினைக்கிறாங்க. சோம்பேறித்தனத்தை எதிராக நினைக்கிறாங்க. ஸோ அப்போ சோம்பேறித்தனத்தை எதெல்லாம் அவங்க உள்ளுணர்வு பெரிய வீடு கட்டினா பெரிய வீடு கட்டக்கூடாது, சிறிய வீடு தான் சரியானது அப்படின்னு. அது சரியானது, மிகச்சரியானது. நம்ம என்ன நினைக்கிறோம்? பெருசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், அதுதான் சரின்னு நினைக்கிறோம். சின்னதாக வீடு கட்டினா அது நம்ம சிறுமையாக நினைக்கிறோம், தாழ்வாக நினைக்கிறோம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பெருசாக வீடு கட்டுறதை விட சின்னதாக வீடு கட்டுறது தான் நல்லது, சரியானது அப்படின்னு அவங்க உள்ளுணர்வு சொல்லுது. அது ஆனால் அதுக்கு என்ன காரணம், அதுக்கான விளக்கம் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனால் சின்ன வீடு தான் சரி, வீடுன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து பெருசாக வீடு கட்டினீங்கன்னா உங்கள் உடல் பருமன் அதிகமாகிடும். வீட்டில் வேலைக்காரங்க வச்சுக்கிட்டிங்கன்னா உடல் பருமன் அதிகமாகிடும், நோய் வந்துடும். ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? அழகாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்லிம்மாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? வீடை சின்னதாக கட்டுங்க. உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்க. வீட்டுக்கு வேலைக்கு ஆள் போடாதீங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களையும் அந்த உங்கள் வேலையெல்லாம் செய்கிறதுக்கு அவங்கள அடிமைப்படுத்தாதீங்க. ஒரு சமத்துவத்தை கற்றுக் கொடுங்க. கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா நீங்களே பிற்காலங்களில் உங்கள் வீட்டில் உள்ள பெண்களை அடிமைப்படுத்தினாலும் அவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் அடிமைத்தனம் என்பது பழக்கப்படுத்தினா தான், பயிற்சி கொடுத்தா தான், அடக்குமுறையாலும் வன்முறையாலும் அச்சுறுத்தினா தான் அந்த அடிமைத்தனம் என்பது வருமே தவிர இயல்பாக அடிமைத்தனம் என்பது யாருக்குமே வராது. நீங்கள் மிரட்டி பிரெயின் வாஷ் பண்ணி அடித்து அச்சுறுத்தி அப்படித்தான் உங்கள் வீட்டு பிள்ளைகளை வந்து நீங்கள் அடிமைத்தனத்துக்கு பழக்கப்படுத்த முடியுமே தவிர யாரும் விருப்பப்பட்டு அடிமையெல்லாம் ஆக மாட்டாங்க. அப்போது இயல்பாகவே அவங்கள வந்து ஒரு சமத்துவ உணர்வோடு அடிமைத்தனத்துக்கு எதிரான ஒரு மனப்பான்மை உடையவர்களாக அவர்களை வளர்த்து விட்டால், உங்கள் வீட்டில் உள்ள பெண்களை வளர்த்து விட்டால் பிற்காலங்களில் அவர்களை நீங்களே நினைத்தால் கூட அடிமைப்படுத்த முடியாது. அப்போது உங்கள் வேலையை நீங்கள் தான் செஞ்சாகணும்.
அப்படிங்கிற கட்டாயம் வந்துடும். அது மாதிரி வீட்டில் வேலைக்காரங்க வச்சுக்கூடாது, நம்ம வேலையை நாமே செய்யணும். அப்போ பெரிய வீடு நீங்கள் கட்ட மாட்டீங்க, சின்னதாக தான் வீடை கட்டுவீங்க. சின்னதாக வீடு கட்டினா உங்கள் வேலையை நீங்கள் தான் செஞ்சாகணும், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செஞ்சாகணும். அப்போ நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம், உழைக்கிறதுக்கு கூச்சப்பட மாட்டோம். உடல் உழைப்பதற்கும் துணி துவைப்பதற்கும் சமைப்பதற்கும் நம்ம கூச்சப்பட மாட்டோம். அப்போ நம்மகிட்ட வந்து ஒரு இயல்பான ஒரு மனநிலை வரும், யதார்த்தமான மனநிலை வரும், ஒரு போலித்தனமான மனநிலை வராது. நடப்பதற்கு கூட கூச்சப்படுவாங்க இந்த பணக்காரங்க. ஆடம்பர மோகம் உடைய நடப்பதற்கு கூட கூச்சப்படுவாங்க, வாக்கிங் போகிற கூட கூச்சப்படுவாங்க, உடல் உழைப்பதற்கு கூச்சப்படுவாங்க. இந்த கடைசியில் நோய் வந்து செத்து போயிடுவாங்க. அதனால் சிறிய வீட்டில் வசித்து அதிக ஆயுட்காலத்தோடு உடல் உழைப்போடு நல்ல அற்புதமாக மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு சிறிய வீடு தான் சரி. பெரிய வீட்டில் வசிக்காதீங்க. அது பார்க்குறதுக்கு வேணால் அழகாக இருக்குமே தவிர அந்த வீட்டில் வாழ்கிறது ஒரு நரகத்தில் வாழ்வதற்கு சமம்.